வணக்கம் மக்களே, welcome to Cini mini vlogs. நான் ஏற்கனவே மீனோட நன்மைகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்காரில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க. இப்போ நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குளிர்காலத்தில் மீன் சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ குளிர்காலத்தை மீன் சாப்பிட்டா நம்ம தோல் நலனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேன். பருவநிலைகளை விட குளிர்காலத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சேஃப்டியாக இருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா குளிர்காலத்தில் நோய் கிருமிகள் வந்து அதிக அளவில் நம்மளை வந்து தாக்கும். எனவே நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நம்ம எடுக்கிற சாப்பாடு வந்து ஹெல்த்தான சாப்பாடாக நம்ம சாப்பிட்ணும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற அந்த உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்மிடம் எந்த நோயையும் அண்டாமல் பார்த்துக்கொள்ளும் வகையில் அந்த சாப்பாடு இருக்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தை மீன் சாப்பிட நமக்கு நிறைய விதமான நன்மைகள் இருக்குது. சளி மற்றும் இருமல், அதிக அளவிலான ஒமேகா 3 வந்து அமிலங்கள் மீனில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த குளிர்காலத்தில் மீன் சாப்பிட்டு வருவதால் நுரையீரல் மூச்சு குழாய் பாதையில் காற்றோட்டை அதிகப்படுத்தும். இதனால் வந்து நுரையீரல் பகுதியில் தொற்றுகள் ஏற்படாமல் பாதுகாக்கும். எனவே வந்து உங்களுக்கு வந்து இந்த சளி மற்றும் இருமல் வந்து இது வந்து தடுக்கும், மீன் வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தோலுக்கு ரொம்ப நல்லது. குளிர்காலத்தில் மீன் சாப்பிடுவதால் தோல் வந்து ரொம்ப வந்து ஒரு பொலிவாக இருக்கும். ஏன்னா குறிப்பாக மீனில் உள்ள அந்த ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு வந்து அமிலங்கள் தோலின் மேற்பகுதி வறண்டு போகாமல் வைக்கும். இதனால் வந்து தோல் எப்போதுமே வந்து ஒரு பிரைட்டாகவும் பொலிவாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம். இந்த பக்கவாதத்துக்கு வந்து குளிர்காலத்தில் அதிக தொடர்பு உண்டு. ஏன்னா குளிர்காலம் தான் பக்கவாத பாதிப்பு வருவது மிகவும் சிரமப்படக்கூடும். ஏன்னா நிறைய பேர் வந்து நேராக படுக்க மாட்டாங்க, அந்த அப்படியே மடக்கிட்டு தான் படுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த குளிர் தாங்க முடியாமல். நமக்கு டீனேஜ் இந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வராது, வயசானவங்களுக்கு வந்து இந்த பக்கவாதம் வர்றதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து நம்ம அந்த பக்கவாதத்தை வந்து பக்கவாதத்துலேருந்து மீளணும்னா மீன் சாப்பிட்டு வந்தால் போதும். இதில் உள்ள அந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வந்து உடலில் வந்து உண்டாக அந்த வீக்கத்தை குறைச்சி நம்ம பக்கவாதத்தை பாதிப்புலேருந்து இருந்து குறைக்க உதவுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு. மற்ற உணவுகளை போன்ற இல்லாமல் இந்த மீனில் அதிக அளவில் நல்ல கொழுப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் மீன் சாப்பிட்டு வருவதால் நம்ம மூளைக்கும் சரி கண்களுக்கும் சரி மிகுந்த ஆரோக்கியத்தை தரும். மீன் உணவுகள் வந்து தாய்மார்களுக்கும் ரொம்ப ஒரு மிகவும் நல்லதான ஒரு உணவுகள். அதை பார்த்தீங்கன்னா இதயம் ஆரோக்கியம். மீனை நிறைய விதமான கொழுப்புகள் இல்லை, சும்மா ஓரளவு கொழுப்புகள் இருக்குது. இதை சாப்பிடுவதால் மிகவும் ஆரோக்கியமானது. நம்ம வந்து கண் மற்றும் மூளைக்கு மட்டுமல்லாமல் மீன் சாப்பிடுறதா இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. எனவே வாரம் ஒரு முறையாவது மீனை சாப்பிட்டீங்கன்னா இதய நோய்கள் இருந்து உங்களை வந்து ரொம்பவே நீங்கள் வந்து பாதுகாத்துக்கலாம். அடுத்து வைட்டமின் டி. உடலுக்கு மற்ற ஊட்டச்சத்துக்களை விடவும் இந்த வைட்டமின் டி ரொம்ப ஒரு முக்கியமானது ஒன்று. ஏன்னா மீனில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி மூலப்பொருட்கள் அதிகமாக இருக்கனால மீன் சாப்பிட்டு வரதான் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக உங்கள் உடலை வந்து வைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மன அழுத்தம். இந்த கொரோனா சுச்சுவேஷன் டைம்னால நீங்கள் மன அழுத்தம் நிறைய பேர் பாதிக்கப்படுவீங்க. ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால. ஸோ மனநலம் மற்றும் நரம்பியல் அறிவியல் இதழ் வெளியிட்ட இந்த சமீபத்திய ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, மீன் சாப்பிட்டு வருவதால் இதயத்தின் செயல்பாடுகள் சீராக வைத்து மன அழுத்தத்தையும் இது குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா கண்களுக்கு நல்லது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உடலில் போதுமான அளவு இருந்தால்தான் கண்களுக்கு பாதிப்பு எதுவுமே ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாரத்திற்கு 1 அல்லது 2 முறையாவது நீங்கள் வந்து மீன் சாப்பிட்டீங்கன்னா கண்களுக்கு ரொம்பவும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மீனை வந்து நான் குளிர்காலத்தில் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இல்லாட்டினா வாரத்தில் ஒரு முறையாவது இல்லாட்டி 2 முறையாவது சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you viewers.